Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம 2025 குரூப் 4 இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து சொல்லும் பொருள் கேட்டாங்கல்ல, அது வந்து இந்த புக்கிலேருந்து தான் கேட்டாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்துட்டே வாங்க, ஓகேவா? இப்போ இந்த புக்கு நேம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுக்கு வீடியோவில் கொஞ்சம் தெரியாது. ஏன்னா தமிழ் அகர முதலின் புக்கு போட்டிருக்கு. இதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா சண்முகம் பிள்ளை. ஓகே, புரியுதுங்களா? சண்முகம் பிள்ளை இவர் பேர். இப்போ இவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, ஆளுந்து அக்கு வரைக்கும் இருக்கிற அத்தனை இதையும், ஆளுந்து அக்கு வரைக்கும் இருக்கிற தமிழ் இருக்கிற அத்தனை லெட்டர்ஸுக்கும் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லும் பொருள் எழுதியிருக்காங்க. மொத்தமாக எவ்வளோ இருக்குது தெரியுமா? 62,048 இருக்குது. மொத்தமாக 62,048 இருக்குது. அதில் காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போ வீடியோவில் கொஞ்சம் தான் காமிக்க முடியும், நான் மேக்ஸிமம் கொஞ்சம் காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இந்த பேஜெல்லாம் விட்டுறலாம். இப்போது இங்கே பாருங்கள், இங்கே இருக்கா, இங்கே பாருங்கள், 64,048 மொத்தமாக இருக்குது. இப்போது அதில் மொத்தத்து பேஜ் பார்த்துட்டிங்கன்னா 1059 இருக்குது. அந்த 1059இல் ஸ்டார்டிங் ஆகிடுச்சு பாருங்கள். மொத்தம் நமக்கு மட்டும் இது இத்தனை நம்ம படிக்க முடியுமா? 10 கொஷின் கேட்டாங்கன்னா 10 கொஷினுக்கு அத்தனை படிக்க முடியுமா? பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு இதுக்கும் ஆளுந்து அக்கு வரைக்கும் இருக்கிற ஒவ்வொரு இதுக்கு இப்போ வந்து ஆ ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஆளுந்து பார்த்துக்கோங்க, இவ்வளோ சொல்லும் பொருள் இருக்குது நமக்கு. ஸ்கூல் புக்கில் இல்லாததை விட இதில் இவ்வளோ இருக்குது. இந்த புக்கிலேருந்து தான் நமக்கு சொல்லும் பொருள் கேட்டாங்க, புரியுதுங்களா? மொத்தம் இதில் மொத்தம் 1059 பேஜு ஆளுந்து அக்கு வரைக்கும் இருக்குது. நான் மறுபடியும் சொல்லிடுறேன். உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணால் நம்ம டெலிகிராம் சேனல் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், பார்த்துக்கோங்க. இதே மாதிரி வீடியோஸ் வந்து 2005 குரூப் 4 பற்றி வேணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.